வணக்கம். மீடியா டுவெண்ட்டி ஃபோர் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை அவிநாசி ரோடு சித்ரா அடுத்துள்ள தொட்டிப்பாளையம் பிரிவில் ROOKS ஷர்டிங் அண்ட் ஷூட்டிங் இரண்டாவது ஷோரூம் திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ROOKS ஷர்டிங் அண்ட் ஷூட்டிங் இரண்டாவது ஷோரூம் திறப்பு விழாவில் நலர் அறக்கட்டளையின் தலைவர் எஸ் பி அன்பரசன், முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சரும் தற்போதைய எதிர்க்கட்சி கொறடாவும் அஇஅதிமுக கோவை புறநகர் மாவட்ட கழக செயலாளருமான எஸ் பி வேலுமணி ஆகியோர் ரிப்பன் வெட்டி புதிய ஷோரூமை திறந்து வைத்தனர். மேலும் இந்த ஷோரூம் திறப்பு விழாவில் விஜய் டிவியின் கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் புகழ்பெற்ற கே பி ஒய் பாலா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் புதிதாக திறக்கப்பட்ட இரண்டாவது ROOKS ஷோரூமில் முதல் விற்பனையை நலர் அறக்கட்டளையின் தலைவர் எஸ் பி அன்பரசன் துவக்கி வைக்க அதனை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ கே ஆர் ஜெயராம் பெற்றுக் கொண்டார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கோவை அஇஅதிமுக மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவுமான அம்மன் கே அர்ஜுனன், மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஏ கே செல்வராஜ், சூலூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வி பி கந்தசாமி, வால்பாறை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அமுல் கந்தசாமி, கோவை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் மற்றும் ஏராளமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். ஷோரூம் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் கடையின் உரிமையாளர் பால்ராஜ் சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்.
மேலும் ஷோரூம் திறப்பு விழா நிகழ்வில் ஒரு ருசிகர சம்பவமும் நடைபெற்றது. என்னவென்றால், நீண்ட நேரமாக முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி வருகைக்காக காத்து நின்ற ஏற்கனவே ரயில் விபத்தில் காயமடைந்த பெண்மணி முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியிடம் உதவி கேட்டு கண்கலங்க சிறு தொகையை சற்றும் தாமதிக்காமல் வழங்கி ரயில் விபத்தில் காயமடைந்த பெண்ணுக்கு ஆறுதல் கூறி வழி அனுப்பி வைத்தது ஷோரூம் திறப்பு விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் நெகிழ்ச்சி அடைய வைத்தது என்பது நிதர்சனமான உண்மையாகும். மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
குழந்தைகளை எங்க படிக்க வைக்கிற? காப்பர் இல்லையா? ஓ, என்ன உ- என்ன உதவி கேட்குறீங்கம்மா? அது இப்போ எப்படி, இப்போ நம்ம கவர்மெண்ட் இல்லையா? இப்போ சிலவங்க ஏதாவது பணம் கொடுத்து பணம் இல்லையா? சரி, அதாம்மா, இப்ப தருமபுரியில் இங்கே அன்பழகன் தெரியுமா உங்களுக்கு? அங்கே சொந்தக்காரெல்லாம் இருக்காங்களா? ஆ, அங்கே தருமபுரி போவீங்களா? இல்லை, இடம் கேட்குறீல்ல, அங்கே அரூரா? ஓ சரி சரி. இப்போ இடம்னு சொல்லி போட்டு இங்கெல்லாம் அந்த மாவட்டத்தில் ஹெல்ப் பண்ண சொல்லுவோம் இடத்துக்கு. சரி, இந்த இதில் பணம் இருக்கு, வச்சுக்கோ, வச்சுக்கோமா, பணம் இருக்கு, பார்த்துக்கோ. சரியா? அட்ரஸ் அட்ரஸ் வாங்கி.